ஹாய் நண்பர்களே, பார்த்தீங்களா? வறண்ட பூமி வறண்ட பூமின்னாங்க. இந்த இயற்கையினோட சீற்றம், சூரியனோட வெப்பம் அதிகமாக இருக்குன்னாங்க. பார்த்தீங்களா? என்னதான் இருந்தாலும் நம்மளை இயற்கை கைவிடாதுங்க. அடுத்த மாதத்துலேருந்து சூரியன் வந்து எட்டு இன்ச்சு பூமியை நோக்கி நகருதுன்னா மிகப்பெரிய ஆபத்து இருக்குன்னா, பூமி வந்து வெப்பம் அதிகம் தாக்குதலாக இருக்குண்ணா. என்றைக்கும் நம்மளை இயற்கை கை விடாதுங்க. பார்த்தீங்களா? இன்றைக்கி மூணு நாளாக என்ன மழை பெய்யுதுன்னு பாருங்கள். ஹோட்டல் வச்சுருக்கேன், எங்களுக்கு வியாபாரம் ஓடல, பெயிண்ட் வேலை எதுவுமே நடக்கலைங்க. அதை பற்றி கவலை இல்லை. இன்னும் ஒரு வாரம் மழை பெய்யட்டுங்க. அந்த மாதிரி மழை பெஞ்சாதான் மக்கள் எல்லாருமே காவந்து பண்ண முடியும், நல்லா சந்தோஷமாக இருக்க முடியும். எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஒரு பாட்டு ஒன்று இருக்கா, மாசி மழை பெய்யாதோ மக்க பஞ்சம் தீர அப்படிங்கிற கதையை அந்த மழையை எல்லாரும் கையெடுத்து கும்பிடுங்க. நம்மளுக்கு மிக முக்கியமான மழை நண்பர்களே, யாரும் இந்த மழையை திட்டாதீங்க. இங்கே பாருங்கள், வெள்ளம் போல பெருக்கெடுத்து ஓடுது. ஆண்டவா, எல்லாரும் நல்லா இருக்கணும். இயற்கை என்றைக்குமே நம்மளை கை விடாதுங்க. அழிக்கிறதும் இதான், நல்லா வாழ வைக்கிறதும் இதுதாங்க. ஓகே பாய் நண்பர்களே. ஜாலியாக இருக்குது, வேலை தான் இல்லை, கையில் காசு இல்லை, ஆனால் ஏதோ மனசுக்கு ஒரு நிறைவாக இருக்குது இந்த மழையினால். ஓகே ஓகே பாய் பாய். பத்திரமா பத்திரமா போயிட்டு வாங்க. ஆ.